தேமதுரத் தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும்.
கவிதை கலசம்.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே.
சங்கத்தமிழினில் சந்தம் சிந்தும் வார்த்தைகளில் எண்ணங்கள் இனிக்க எம் வந்தனங்கள். கொஞ்சு தமிழ், எண்ணத்தில் இன்பம் பொங்கு தமிழ், நினைத்தால் நெஞ்சின் நினைவை மிஞ்சும் தமிழ். அந்த இன்பத் தமிழ் வார்த்தைகளில் வளம் சேர்த்து உளமெல்லாம் மகிழ்வு சிந்த நல் தமிழ் கொண்டு அரங்கேற்ற வருகின்றோம் நேயர்தம் கவிதைகளோடு. இன்றும் கவிதை கலசம் புதிய சுவையுடனும் பல் சுவை கவியுடனும் உங்களை சந்திக்க வருகின்றது. கலசத்தில் முதலில் இடம்பெறும் கவிதை தேடலில் ஒரு சுகம் தருகின்றார் இலக்கம் 19 டோலை வீதி மாத்தளையிலிருந்து எம் சியாத். என் இதய சோலையில் நீ மலர்ந்ததும் உதிர்ந்ததும் சொற்ப நேரம்தான். இருந்தும் நீ விட்டு சென்ற நறுமணத்தை என் ஜீவன் உள்ள வரைக்கும் சுவாசித்துக் கொண்டிருப்பேன். இருந்தும் நீ விட்டு சென்ற நறுமணத்தை என் ஜீவன் உள்ள வரைக்கும் சுவாசித்துக் கொண்டிருப்பேன். நீ தொலைவாகி போனாலும் உன் நினைவுகள் என நிழலாய் தொடரும் போது உன்னை எப்படி மறப்பேன்? எத்தனை உறுதிமொழிகள் சொன்னாய், அன்பை பொழிந்து மெழுகாய் என்னை உருக வைத்தாயே, அத்தனையும் பொய்தானா? நீ பாசம் காட்டியதெல்லாம் வேஷமா? இறுதியாய் சொன்னாயே ஒரு வார்த்தை, மறந்து விடுங்கள் என்று. மனம் என்ன மணல் வீடா? நினைக்கும் போது கட்டவும் விலகும் போது உடைக்கவும் வார்த்தைகளால் வர்ண ஜாலம் காட்டிவிட்டு வானவில்லாய் மறைந்து விட்டாயே. நீ போன இடம் தெரியவில்லை, இனி என்றும் நீ வரமாட்டாய் என்பது தெரிந்தும் உன்னை நான் தேடுகிறேன். தேடலில் எனக்கோர் சுகம், காலமெல்லாம் உன்னை தேடி தேடியே என் ஜீவியம் முடிந்து போகுமா காதலியே. தேடலில் ஒரு சுகம் தந்திருந்தார் இலக்கம் 19 டோலை வீதி மாத்தளையிலிருந்து எம் சியாத். அடுத்த கவிதை தந்தை மனம் தருகின்றார் பூண்டுலோயா மெய்யன் நடராஜ். குடும்ப சுமை தாங்கி கூன் விழும் போதும் இடுப்பை சகித்து இல்லத்திலுள்ளே அடுப்பு எரிவதற்கும் தன்னை விறகாக்கும் தந்தை புரிகின்ற சேவை பெரிது. பெற்ற குழந்தைகள் பேரும் புகழோடும் கற்றுத் தெளிந்து கலகங்கள் அற்றோராய் நிற்கும் நிலைக்கு நிதமும் வழிகாட்டி உற்றது செய்யும் உயிர் பிள்ளைகள் வாழ்வே பெருவாழ்வு என்றெண்ணி உள்ளம் உருகி உழைத்துழைத்து வெள்ளிப்பணம் தேடி வேண்டுவென செய்கின்ற தாழாத குணத்தின் கீழ் நின்றிடும் குன்று. அலையலையாக அலையும் அலையும் அலைகடல் மேலே அலையாய் அலையும் நிலையுள்ள வாழ்வில் நிலையாய் நிற்கும் மலையது தந்தை மனம். அது தந்தை மனம் என்ற கவிதை பொண்டுலோய் அம்மையன் நடராஜ் தந்திருந்தார்.
இனி கவிதையின் கதை தருகின்றார் பி பி அந்தோணிப்பிள்ளை, ஆத்திக்குழி முருங்கனிலிருந்து. உள்ளத்தில் விழுந்த விதை, உணர்ச்சி தொகுப்பின் கதை, கவிஞன் சொன்னான் அதை, அதற்கு பேர் கவிதை. வெவ்வேறு விதமாய் பலர் விளக்கம் கொள்வார் அதை, எத்தனை பொருள் கொண்டாலும் இடர் தரும் உண்மை கவிதை. இயக்கத்தின் வெளிப்பாடாய் உதிரும் மனத்தாக்கத்தை பரிவோடு சாற்றும், ஆக்கத்தோடு அழிவையும் தூக்கி வைத்தே கொண்டாடும், உள்ளத்து உணர்ச்சிக்கு வடிகால் உருகிடும் மனதை நினைத்தால் எல்லோர்க்கும் விருந்தளிக்கும் இலக்கிய வடிவம் தானே கவிதை. அது கவிதையின் கதை என்ற கவிதை பி பி அந்தோணி பிள்ளை ஆத்திக்குழி முருங்கனிலிருந்து தந்திருந்தார். இனி என் பேனாவும் நானும். சித்ரா சின்னராஜன், அல்வாய் வடக்கு, அல்வாய் யாழ்ப்பாணம் என்ற முகவரியிலிருந்து தருகின்றார். என் பேனாவுக்கும் என்னை போல் இப்போது சுதந்திரம் இல்லை. எதை எழுதினாலும் அதன் வரிகள் மாற்று அர்த்தங்களால் புலனாய்வு செய்யப்படுகின்றன. இலக்கியங்களும் இலக்கணங்களும் குற்றவியல் சாதனங்களாய் குறிக்கப்படுகின்றன. அகராதிகள் தங்கள் வலுவை இழந்துவிட மண்டையோட்டுக்குள் முளைகட்டும் எண்ணங்களோ சட்ட அகராதிகளாய் அரியாசனத்தில் கொலுவீற்றிருக்கின்றன. எதை எழுதுவது, எப்படி எழுதுவது, இதற்கான பட்டிமன்றம் மனதிற்குள் இன்னும் முடியவில்லை. விழித்துக் கொண்டு உறங்கும் மீன்களைப் போல் என் பேனாவும் என் கரத்தில் தூங்கிக் கொள்கிறது. பேனாமுனை வாழ்முனை என்பார்கள். எப்போது அது என் கழுத்தை நோக்கி வீசப்படும் என்று தினம் தினம் கனவு காண்கின்றேன். ஏக்கப்பெருமூச்சில் என் மனம் எரியும் போது என் பேனாவுடன் நான் விவாகரத்து செய்ய வேண்டும் என்று சத்திய பிரமாணம் எடுத்துக்கொள்வேன். என்ன அதிசயம், என்ன துணிச்சல்! என் பேனா சத்திய வேக்கையுடன் மீண்டும் எழுந்து வந்து என் விரல்களுடன் நட்பு கொள்கின்றதே. அது என் பேனாவும் நானும் என்ற கவிதை சித்ரா சின்னராஜன், அல்வாய் வடக்கு, அல்வாய் யாழ்ப்பாணத்திலிருந்து தந்திருந்தார். அடுத்த கவிதை சொல் நிலவே தருகின்றார் புனித செபஸ்தியார் வீதி, கோண்டாவில் கிழக்கு, யாழ்ப்பாணம், அம்பிகை பஞ்சலிங்கம். யாரந்த அந்தரங்க கவிஞன் உன்னை ஆத்மார்த்தமாக அழைத்தது? யாரந்த அந்தரங்க கவிஞன்? எந்த மழலை மொழி கேட்டு ஏறி வந்தாய் மலை மீது? நாம் வான் பார்க்க மறந்ததால் நிலம் பார்க்க வந்தனையோ? ரசிக்கப்படாத இரவுகளில் புதுமை சேர்த்து எத்தனையாவது பதிப்பில் வந்தாய்? குறும் பார்வையை செப்பனிட்டு விசாலம் செய்ய பூமியின் விலாசத்தில் வந்தனையோ? ஏன் உன் நட்சத்திர குழந்தைகளுடன் ஏதும் கோபமோ? இல்லை பூமி காதலனிடம் புதுமோகமோ? உண்மையைச் சொல். தினமும் உன்னை ரசித்து தேயும் போதெல்லாம் தவித்து வார நாட்களில் வாடி துடிக்கும் என் விழிகாணத்தானே வந்தாய். எப்படி இருந்தாலும் வா. பூமியின் பிரதிநிதியாய் உன்னை நான் வரவேற்கிறேன். உன் வெளிச்சத்தில் நகை போடும் நதிகள் இலைகளிடம் நிதி வேண்டிப்போ. திருடர்கள் உன்னை பார்த்து திடுக்கிட்டு போகட்டும். உன் வருகையால் மலரும் வாடும் மலர்களும் உண்டு உணர்ந்து போ, பார்த்து போ. பூவிந்தனை காத்து நில். கண்ணகிக்கு கதிரோன் என்னவர்க்கு நீதானே. கொடிய இரவுகளில் பொசுக்கப்பட்ட உயிர்களுக்காக ஏதும் சாட்சி சொல்ல வந்தாயோ? அது சொல் நிலவே என்ற கவிதை புனித செபஸ்தியார் வீதி, கோண்டாவில் கிழக்கு, யாழ்ப்பாணம் அம்பிகை பஞ்சலிங்கம் தந்திருந்தார். இனி கலசத்தில் ஒரு மொழிபெயர்ப்பு கவிதை. இது மலையாள கவிதை, கண் என்ற கவிதை. புற்றுநோய் கரம்பி எடுத்த கண்களுக்கு பார்வை வேண்டும். அவன் தந்த அக்கினிதான் எனது நெஞ்சில் எரிதீயின் வெளிச்சத்தில் நான் அவனை காண்கிறேன். முதல் நிறம் மட்டும் செங்கோட்டையின் கொடியில் சரித்திரம். ஒரு நாணயம் குருடனுக்கு வேண்டாம். கள்ள நாணயத்தின் சரித்திரம். அம்மையின் கற்பம் பூமிக்கு துல்லியமானதால் திரும்பிச் செல்லும் பொழுது அவன் தந்த தீ எனதாகும். எனது தீயில் நான் எரிவேன். ஒருவனோடு கடல் காணப்போகிறேன். ஒருவன் கொடுங்காற்றில் நிசப்தமான தடாகத்தில் ஒருவன். வானவில் வேண்டும் ஒருவனுக்கு. ஒன்றும் வேண்டாத மற்றொருவரின் காட்சி போகட்டும். ஒரு பட்டம் மறந்தாலும் ஒரு பந்து போனாலும் பறவை பறந்தாலும் சக்தியுள்ளவன் வருவான் ஒரு காலத்தில். வெள்ளைத்தாளில் உயிர்த்தெழ முடியாது போகும் போது நான் உடைத்த சிலேட்டில் ஒரு போப்படம். அது கண்ணென்ற மொழிபெயர்ப்பு கவிதை, மலையாள கவிதை. கலசத்தில் இனி இதயம் தொட்ட கவிதை. இன்று நாம் இதயம் தொட்ட கவிதையாக தருவது பூண்டுலோய மெய்யன் நடராஜ் எழுதிய கவிதை. அற்ப சுவைக்காய் அசைவம் சமைத்துண்டு சொற்ப வயதில் சுகமிழந்து நிற்க உருவாகும் நோய் நொடிகள் ஒவ்வாமை போக்கும் மருந்தாகும் சைவ அமிர்து. அது பூண்டுலோயா மெய்யன் நடராஜ் தந்தது இதயம் தொட்ட கவிதையாக தந்திருந்தோம். கலசத்தில் நிறைவாக மனம் விரும்பும் நம்ம வரிசை.
இக்கரையும் இல்லையே, அக்கறையும் இல்லையே, எக்கரையும் கூட அக்கறையும் இல்லையே.
நதியில் ஆடும் ஓடம் அது நாளும் பாடும் ராகம். அது நித்தி கனகரத்னம் பாடியது.
நதியோடு ஓடம் கதை பேசும் புது வெள்ளமாடும் தெம்மாங்கு பாடும். ஏலேலமேலோ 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 ஏலேலமேலோ. இக்கரையும் இல்லையே அக்கரையும் இல்லையே, இக்கரையும் இல்லையே அக்கரையும் இல்லையே, எக்கரையும் கூட அக்கரையும் இல்லையே. நதியோடு ஓடம் கது என்ன பேசும், புது வெள்ளம் ஆடும் தெம்மாங்கு பாடும். ஏலேலமேலோ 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 ஏலேலமேலோ.
நதியோரம் ஓடினாய், கரையோரம் வாடினாய். நதியோரம் ஓடினாய், கரையோரம் வாடினாய். தனியாக வந்த என் படகோடு ஆடினாய். புது வெள்ளம் மீதிலே தள்ளாடும் ஓடமே, கரை சேரும் வேளையில் புரியாத சோகமே. புது வெள்ளம் மீதிலே தள்ளாடும் ஓடமே, கரை சேரும் வேளையில் புரியாத சோகமே. ஏலேலம் ஏலோ, ஏலேலம் ஏலோ, ஏலேலம் ஏலோ, ஏலேலம் ஏலோ.
மனம் விரும்பும் நம்ம வரிசையோடு கலசத்தை நிறைவு செய்து கொள்கின்றோம். இந்நிகழ்ச்சியில் உங்களின் கவிதைகளும் இடம்பெற வேண்டின் சிறந்த கருத்தாளமிக்க கவிதைகளை எழுதி அனுப்புங்கள். உங்கள் கவியாற்றலை வெளிப்படுத்தவும் உங்கள் ஆற்றலுக்கு களம் அமைத்து தரவும் கலசம் காத்திருக்கின்றது. நீங்கள் கவிதைகளை எழுதி அனுப்ப வேண்டிய எமது முகவரி: தயாரிப்பாளர், கவிதை கலசம், இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், தேசிய சேவை, தபாற்பெட்டி இலக்கம் 574, கொழும்பு 7. புதிய சுவை கொண்ட கவிதைகளோடு கலசம் மீண்டும் அடுத்த வாரம் இதே நாள் இதே நேரம் உங்களை நாடி வரும். சிந்திக்க வைக்கும் கவிதைகளை தேடித்தரும். அதுவரை இனிய வணக்கம் தந்து விடை கொள்கின்றோம். வணக்கம் நேர்களே.
தேமதுரத் தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும்.
கவிதை கலசம் கேட்டீர்கள். தொகுத்தளித்தவர் ஜெயந்தி ஜெய்சங்கர்.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் தேசிய சேவை நேரம் 7:17.